வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, தரையில அமர்ந்து எழ முடியாத ஒரு நிலையில, அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தரையில அமர்ந்த பிறகு எழுந்து நிற்பதற்கு கடினமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அவர்களுக்கு உண்டான ஒரு முக்கிய பதிவா நம்ம இதை பார்க்கலாம். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இதுல நம்மளுக்கு மூட்டுல பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உடல் பருமன் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். இப்போ சப்போஸ் நம்ம உணவு எடுத்து இருந்தால் சாப்பிட்ட பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலையில இருந்துட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்றோம். இது போல நம்ம ரிலாக்ஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய கால்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு ஜஸ்ட் ஒரு செட்டப் நம்ம செய்யறோம். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துட்டு கைகளை இது போல கொண்டு வரோம். கால்கள் பாத்தீங்கன்னா இது போல எடுத்துன்னு வரோம். உங்களால எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணா போதும். ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதாவது கால்கள் வந்து இங்க மூச்சு இழுக்கும், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ சப்போஸ் என்னால கொண்டு வர முடியலன்னா கைகள் இது போல கொண்டு வரலாம். இது போல செய்யும் பொழுது உங்களுடைய இடுப்பு ஸ்தானம் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல அந்த எழுந்து நிக்கிறதுக்கு உண்டான ஒரு வலிமை தரக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா கால்கள் நம்ம இது போல கொண்டு வரோம். இப்படி லாக் பண்ணிக்கிறோம். இதுல ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது வந்து உங்களுடைய இடுப்புக்கும் நல்லது, தொடை பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு கால்கள் பாத்தீங்கன்னா இது போல வரணும்.
இதுல செய்யும் பொழுது உங்களுடைய இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது, முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லது, கழுத்து வலிக்கும் ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது, கல்லீரல் மண்ணீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இது வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். உங்களுடைய தொடை பகுதி கொழுப்பும் குறைக்கும், கால் மூட்டுக்கும் ரொம்ப நல்லது, இருதயம் மற்றும் நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். கடைசியாக வித் வால் சப்போர்ட்டை தான் நம்ம செய்யலாம். இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு கைகளை மேல உயர்த்தும். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுக்கும், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். உங்களுடைய கை பகுதியை எந்த அளவுக்கு மேல உயர்த்த முடியுமோ உயர்த்தலாம், தவறு இல்லை. முதுகு பகுதி நேரா இருக்கணும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்ப பார்த்த ஆசனத்தோட பெயர் வந்து உட்கடாசனம். இது வந்து அட்வான்ஸ் உட்கடாசனம். மூட்டு வலி பிரச்சனை இருந்தா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று நிமிடம் இந்த பயிற்சி செய்யும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம வாக்கிங் போயிட்டு வந்த ஒரு நன்மை என்பது கண்டிப்பா கிடைக்கும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய இருதயம் மற்றும் நுரையீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கை கொழுப்பு குறையும், உடல் பருமனும் குறையும், சக்கரை வியாதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். தொடையில இருக்கின்ற கொழுப்பும் குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. உங்களுடைய முதுகு பகுதியும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. யூட்ரஸுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை ஆரம்ப காலகட்டத்துல நம்ம செய்யலாம். அதாவது இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது ஒன்னு ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஐம்பது எண்ணிக்கை என்ற ஒரு நிலையில மூன்று சுற்றுகள் என்பது செய்து கொண்டு வரலாம். இப்ப நம்ம போட்ட பதிவுகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா நம்ம தரையில அமரும் பொழுது எழுந்து நிற்கக்கூடிய நிலை ஏற்படலைன்ற ஒரு பட்சத்துல இந்த பயிற்சிகள் அனைத்தும் செய்து கொண்டு வரும் பொழுது தாராளமா பலன்கள் என்பது எதிர்பார்க்கலாம். அதே போல உங்களுக்கு இது எதனால பிரச்சனை இருக்குன்ற ஒரு ஆலோசனை வந்து டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. நம்ம போடுற பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.